டேய் ரயனோட ஃபேமிலி வந்தாங்க பாரு, சௌந்தர்யாவும் ஜாக்லினும் பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாங்க. அதுவும் அவங்க அக்காலாம் வந்துட்டு வேற மாதிரி வந்து செஞ்சு விட்டாங்கன்னு தான் சொன்னோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு லாஸ்டா வந்துட்டு ரயனோட அவங்க ஒரு அக்கா பொண்ணுங்க ரெண்டு பேரு, அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா, அடுத்து அவங்களோட ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அண்ட் அவங்க அக்கா வந்துட்டு அட்வைஸ் பண்ணாங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பக்கமா வச்சு செஞ்சுட்டாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லா ஹவுஸ் மேட்டையும் வச்சு செஞ்சாங்க. பேசிக்கா கரெக்டா யாரை வச்சு செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இவங்களை வச்சு பயங்கரமா பிரிச்சு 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 செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு அஜா ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் அதையும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். என்ன காரணம் பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. உன் கெஸ் எல்லாம் வேற லெவல்ல வெளியில வந்து உன் கெஸ் வந்துட்டு நீ என்ன நினைக்கிறியோ என்ன கெஸ் பண்றியோ அதெல்லாம் கரெக்டா இருக்குது. நீ கெஸ் பண்றதை மட்டும் விடாத, நீ எவ்வளவு கவலை வந்துட்டு கெஸ் பண்றியோ அவ்வளவு கவலை வந்துட்டு அது கரெக்டா போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அக்கா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வந்துட்டு ஒண்ணு சொல்றாங்க, நீ வந்துட்டு டாஸ்க்ல இருந்து எல்லாமே வந்துட்டு சூப்பரா விளையாடுற, ஆனா உன்னோட கேமை நீ தனியா ஆடு, உன்னோட கேம் வந்துட்டு உன் நிலையில வந்துட்டு நம்பாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஹண்ட் வந்துட்டு கொடுக்குறாங்க. பார்க்கும்போது எனக்கு செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. என்ன பாத்தீங்கன்னா ரயன் வந்துட்டு இண்டிவிஜுவலா விளையாண்டாருன்னா வேற மாதிரி கேம் விளையாடுவாப்ல. ஆனால் அது வந்துட்டு அந்த ஒரு ஜாக்லின் சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு முடக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நான் ஃபர்ஸ்ட்லயே சொல்லியிருந்தேன். அண்ட் அதை தான் வந்துட்டு அவங்க ஒரு ஃபேமிலி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, நீ வந்துட்டு கேம் வந்துட்டு கேம் கேம் வந்துட்டு சூப்பரா விளையாடுற, ஆனா அந்த கேம்ல வந்துட்டு மறைஞ்சு இருக்க மாதிரி இருக்குது, கேம் வச்சு உன்னை மறைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க அக்காவும் சரி அவங்க அம்மாவும் சரி வேற லெவல்ல ஹண்ட் கொடுக்குறாங்க. நான் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டேன், என்னடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப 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 ஷாக்கிங் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட் மாதிரி உன் நிலையில நம்பாதுன்னு சொல்லவும் ஜாக்லினா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் கூட ஜென்யூனா இல்லையா, ஜாக்லின் கூட ஜென்யூனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரயன் கேக்குறாரு. அவங்க சுத்தமா இல்ல, அவங்க ரெண்டு பேர் நம்பாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நீ உன் கேம நீ மட்டும் தான் தனியாடணும், உன்னை வந்துட்டு யாருக்குமே இங்க இருக்கவங்களுக்கு யாருக்குமே உனக்கு பிடிக்கல, உன்னை வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு ரயன்னாவே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பேட்டிங் தான் வந்து சுத்தமா ரயன் வந்துட்டு சுத்தமா யாருக்குமே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உன் அனலைஸ், உன் கேமு, உன் இது எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டா இருக்கு. அதுவும் அந்த ஒரு பொம்மை டாஸ்க் எல்லாம் வேற மாதிரி விளையாண்டா சூப்பராகவே இருந்துச்சு பார்க்கும்போது, ரொம்ப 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 வந்து செம்மையா விளையாண்ட. அப்பதான் நீ ரயன் காமிச்ச, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீ அதுக்கப்புறம் அந்த ஒரு கேம்லயே இல்லாத மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் டிக்கெட் ஃபினாலே வந்துட்டு நீ தான் ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளு, ஜெயிக்கிறதுக்கு டிசர்வான நீ தான் ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த டிசர்வ் வந்துட்டு நீ தான் ஒரு டிசர்வான ஆளு, ஆனால் அந்த டிக்கெட் ஃபினாலே உனக்கு போக கூடாதுன்னு தான் எல்லாருமே வந்துட்டு உன்னை பிடிக்கல அண்ட் உன்னை மட்டம் தட்டி பேசுறது எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டா எல்லாருமே வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதை வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கேம் வந்துட்டு நீ யார் கேமே வந்துட்டு கெடுக்கல, இனிமேல கெடுக்காத, ஆனா உன் கேம் வந்துட்டு எல்லாருமே ஸ்பாயில் பண்றாங்க. மினிமம் அந்த ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப ஸ்பாயில் பண்றாங்க. இதுல ஃபேரா இருக்கிறது பாத்தீங்கன்னா உனக்கு வந்து ஃபேரா இருக்குது Deepak அண்ணா மட்டும்தான் உனக்கு ஃபேரா இருக்காரு. முத்து அண்ட் நம்ம மஞ்சரி கூட இப்ப பாத்தீங்கன்னா டிக்கெட் ஃப்ரீ பாஸ் கிடைச்சப்ப கூட வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சப்ப கூட வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து இவனுக்கு ஏன் கொடுத்தீங்க இவனுக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஜாக்குலினே டைவர்ட் பண்ணி ஜாக்குலினே வந்து ஏன்டா கொடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அண்ட் நீ வந்து எப்ப பாரு வந்து ரெண்டு பேர் கூட மட்டும்தான் இருக்க, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேர் கூட மட்டும்தான் இருக்க, மத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்க, மத்தவங்க கூட இரு, ஆனா அவங்க ரெண்டு பேர்த்து கூட மட்டும் இருக்காத. ஏன்னா வெளியில தெரியும் போது பாத்தீங்கன்னா சுத்தமா நீ தெரிய மாட்டேங்கிற, ஏன்னா நீ அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்க, ரெண்டு பேர் கூட மட்டும்தான் இருக்க, வெளியில வேற யாரு கூடயுமே நீ இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் வந்துட்டு வெளியில எப்படி வந்து ஹண்ட் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேற லெவல்ல வந்துட்டு கொடுக்குறாங்க. அண்ட் இதான் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்து ஹண்ட் வந்து பண்ணாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அதுல கூட முத்துக்குமரன் மஞ்சரி நீங்க அந்த ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்தனால மட்டும் அந்த ஒரு உனக்கு போயிருக்க கூடாது அப்படின்னு நினைச்சீங்களா ரெண்டு பேரும், அது வந்துட்டு எங்களை ரொம்ப பாதிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அக்கா வந்துட்டு சொல்லி அதை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இதான் வந்துட்டு இப்போ ஒரு வேற லெவல் ஹண்ட். இதுக்கப்புறம் வந்துட்டு ரயன் வந்துட்டு சூப்பரா கேம் பிளே பண்ணாருன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 அவங்க ரெண்டு பேர்த்த தவிர வந்துட்டு கேம் பிளே பண்ணாருன்னா வேற மாதிரி இருக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன்.